எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் வீடியோவாக இப்போ நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ காலிலேருந்து ரொம்ப பயங்கரமாக பரபரப்பாக தான் வீடு வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் ரூல்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் வந்து பண்ணணும், உங்கள் தட்டை அவங்க கழுவி வைக்கணும், காஃபி குடிக்கிறது எப்படி, டீ குடிக்கிறது எப்படி, முட்டை எப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் தர்ஷிகா வந்து கேப்டனாக இருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்ஷா குப்தா வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பஞ்சாயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அது ரவீந்தர் கிட்ட போயிட்டு இவர் இப்போ என்ன சொல்ல வராரு, நான் உண்மையிலே பாசம் காட்டுறேன்னு சொல்ல வராரா, இல்லை நான் நடிக்கிறேன்னு சொல்ல வராரா, இல்லை என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. லைக் ஃபஸ்ட்டு வந்து ஜெஃப்ரி கிட்ட வந்து புலம்புறாங்க, அடுத்து பவித்ரா கிட்ட புலம்புறாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸில் யார் டாப்பில் இருக்கா, யார் கீழே இருக்கா அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் கரெக்டான ஒரு ஸ்டேஜ் நோக்கி போய் கொண்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாவது நாள் தான் ஆகுது அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப ஓவராக கண்டென்ட்லாம் வந்து புஷ் பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் கண்டென்ட் இல்லாமையும் வந்து இருக்கக்கூடாதுல்ல, அதனாலேயே சில விஷயங்கள் வாண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பண்ணுறாங்க. அதாவது தர்ஷா குப்தா வந்து ரவீந்தர் இப்படி பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி காலைல சொன்னோடனே அவருக்கு சைடு கிளாரிஃபிகேஷன் ஏற்கனவே வீடியோவில் பேசியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா பழைய வீடியோ பாருங்கள், அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை. இருந்தாலும் சின்னதாக சொல்கிறேன். அதாவது நான் ஒன்றை டவுன் கிரேட் பண்ணல தர்ஷா குப்தாவை, நான் வந்து உன்னை செல்ஃப் லிஃப்ட் தான் பண்ணுறேன். நீ வந்து எப்படி வெளியே வரணும், நீ எப்படி கேம் ஆடணும் அப்படின்றத தான் நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறேன், not degrade அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசிட்டார். பட் அது அவங்களுக்கு வந்து இதாக இல்லை. ஏன்னா சச்சனாவை புகழ்ந்துட்டு என்ன வந்து கிரேட் பண்ணுறாரு, டவுன் கிரேட் பண்ணுறாரு. பட் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறேன்றாரு, இது எனக்கு இது தெரியல, நான் திடீர்னு கேம் ஆடுறேன்றாரு அப்படின்றது அவங்களுக்கு சரியாக புரியல ஆக்சுவலாக. அதனாலே வெளியே போய் நின்னோடனே அவங்களுக்கு கண்ணுலேருந்து தார தாரையாக கண்ணீர் வந்துடுது. என்னம்மா இதுக்கே அழுதா எப்படி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த பொண்ணு அழுதுட்டு அப்படியே வெளியே வரும் பொழுது ஜெப்ரி ஆ ரைட் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரேன். வந்துட்டு எதுக்குக்கா அப்படின்ற மாதிரி வந்தோடனே கிறுக்கு கழுது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே சால்வ் பண்ணுறாங்க, அந்த சுச்சுவேஷன் வந்து வெளியே கொண்டு வராங்க. அப்புறம் ஜெஃப்ரி அட்வைஸ் பண்ணுறாரு, ஏங்க ரெண்டு ரகம் தான், ஒன்று வந்து காதில் வாங்கிட்டு அதை நம்ம அனலைஸ் பண்ணி திருத்தணும், இன்னொன்று அது என்னத்தையே கத்திட்டு போகுது, காதில் வாங்காமல் நம்ம பாட்டு வந்துடணும். நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்க, அதை விட்டு ஏன் தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறேன். இல்லைடா எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மைண்ட் வந்து கொஞ்சம் ஓவராக அவங்களுக்கு இருக்குது. ஸோ பவித்ரா ஜனனியை கூப்பிட்டு வெளியே உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் வந்து போகுது. என்ன அப்படின்னா அந்த மாதிரி ஃபேட்மேன் வந்து எதுக்கு சொல்கிறாருன்னு தெரில, அவர் கேம் ஆடுறேன்னு சொல்கிறாரு, நான் வந்து ஃபேக்காக இருக்கேன் இல்லை அப்படின்றதும் ஒரு பேட்டர்னில் வந்து புரியுது எனக்கு. என்ன எனக்கு புரியவே இல்லை, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் யாருக்காயும் நடிக்கவே இல்லை இங்கே, நான் எல்லாருமே எங்கள் வீட்டில் இருக்கவங்கள இந்த வீட்டில் இருக்கவங்களாம் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போயே தெரிஞ்சிருச்சு தர்ஷா குப்தா இந்த கேமுக்கு வந்து ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த கேம் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எமோஷன்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா பிக் பாஸ் மாதிரி ஒரு கேம் வந்து நீங்கள் விளையாடவே முடியாது. எமோஷன்லெஸ் பர்சனால் மட்டும்தான் இந்த பிக் பாஸ் வந்து விளையாட முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதுக்காக அவங்க வந்து சொல்கிறாங்க, பவித்ரா சொல்கிறாங்க, இல்லை நீ சொல்கிறது கரெக்டு தான், பட் இருந்தாலும் எனக்கும் அந்த டவுட் இருக்குது, கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ராட்டஜியும் சொல்கிறாரு, ப்ளஸ் ஒன்றை வந்து நல்லாவும் பழகுறேன் அப்படின்றாரு, எதை நம்புறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து இருக்காங்க. பட் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டு இப்போ கேம் ஆட உள்ளே வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீ வந்து என்ன எதிர்பார்ப்ப, அவங்க கூட டஃப் ஃபைட் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்ப, ஆனால் நீ வெளியே ஃப்ரெண்டு தான். அந்த மாதிரி அவர் சொல்ல வராரு போல. அந்த மாதிரி உன்னை வந்து நான் வந்து ஒரு டஃப் காம்படிட்டராக நான் பார்த்தாலும் உன்னை எனக்கு வந்து நீ எனக்கு வந்து நல்லா சமைச்சு, அதாவது பரிமாறுறதுனால எனக்கு வந்து உன் மேலே ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அன்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் சொல்கிறாரு. அதுதான் நீ புரிஞ்சுக்கணுன்னே. சரி ஓகே பட் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் தெரியுது பார்க்குறதுக்கு ஆள், என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலில் இருக்குது. சரிங்களா? பட் அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து சால்வ் ஆகிடுச்சு, அப்படியே வெளியே வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த ஃபேட்மேன் அண்ட் தர்ஷாக்குள்ள அந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் தான் ஒரு ஹைலைட்டே. சரிங்களா? இது முடிஞ்ச உடனே இந்த தட்டு எப்படி பண்ணலாம், இல்லை காஃபி எந்த மாதிரி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இது வருது. பிக் பாஸ் வந்து நோட்டீஸ் அனுப்புறாப்புல. ஸோ அந்த நோட்டீஸை படிச்சுட்டு அந்த கப்பலாக இருக்குல்ல சூனிய பொம்மை, அதெல்லாம் தூக்கி ஒரு ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டாரு. உடனே எல்லாத்தையும் தூக்கி வந்து வைக்கிறாங்க, எல்லாம் ஒரு ஒரு பாக்ஸில் வந்து வைக்கிறாங்க. ஸோ வச்சுட்டு அவங்க வந்து எப்படிலாம் வந்து ஒதுக்கலாம், இந்த பிளேட்ஸ்லாம் வந்து அவங்கவுங்க கழுவணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதில் தர்ஷிகா ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது சண்டை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஏதோ ஒரு பிளேட் கிடக்குது அப்படின்னா கூட யாராவது பார்க்குறீங்கன்னா அதை குற்றம் சொல்லாதீங்க, நீங்களே கழுவிடுங்க அப்படின்ற மாதிரி. பட் அது அக்செப்டபுள் கிடையாது. ஆனால் எவனுமே வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் வேற எந்தையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு மொத்தமாக அவங்க ஒரு டிராஃப்ட் பண்ணட்டும், ஏன்னா ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு கருத்து சொல்கிறான் கச கச கசன்னு, அதெல்லாம் நம்ம அதை சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஆர்ஜே ஆனந்தியும் ரவீந்திரனும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. சச்சனா எவிக்ஷன் எதனால், அதில் நான் விளையாண்ட ஒரு கேம்னால அப்படி ஆடினா கூட இப்போ நானும் தான் சச்சனா வந்து புகழ்ந்து சொன்னேன், ஆனால் நான் தான் ஃபஸ்ட்டு நாமினேட் பண்ணி அவளை வெளியே அனுப்பினேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் ஒரு கேம். பட் பாசமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நல்லா இருக்கா அப்படிங்கிறதும் நமக்கு இருக்குது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? இப்போது நான் வந்து ஒரு டேலண்டான ஆளுங்க, எனக்கு அதிகமாக டேலண்டாக ஒருத்தன் இருக்கான், அவனை நான் எப்போ போடணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நான் ஒத்துப்பேன் அவன் வந்து டேலண்டான ஆளுன்ட்டு, புரியுதா? அதுதான் அவர் சொல்ல வர்றாரு. Darsha is a not a strong contestant, சரியா? நான் அவளை புஷ் பண்ணுறேன், நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லி. ரவீந்திர அவரோட லிஸ்ட்டில் ஒன்று வச்சிருக்காரு, ஜாக்லின் ஒரு ஸ்ட்ராங்கு, ஆர்ஜி ஆனந்தி ஒரு ஸ்ட்ராங்கு, நானும் ஸ்ட்ராங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா பெண்கள் யார் அப்படின்றதெல்லாம் மையப்படுத்தி பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து ஓகே தான், அவர் எவிக்ஷன் ஜட்ஜ் பண்ணுறது எல்லாமே ஓகே தான். ஆனால் அவர் அங்கே ரிவ்யூவர் வேலையை மட்டும் தான் பார்க்குறாரே தவிர கண்டஸ்டண்ட்டாக ஒரு பிளேயை வந்து பார்த்தீங்கன்னா அவர் நகர்த்தவே மாட்டார், அதை சொல்லி காட்டுறாரு திருப்பி. ஸோ அது பண்ணாமல் அது விளையாண்டாருன்னா இன்னும் டீகோட் பண்ணுறதுக்கு, வெளியே ரிவ்யூ பண்ணுறதுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
சரியா? அதை விட்டு அவருடைய ஹெல்த்தும் வந்து சரியில்லை. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அவர் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தனா வந்து பாசிங் க்ளவுட் மாதிரி அங்கிட்டு போகிறப்ப எவன் இருக்கானா ஃப்ரீயாக இருக்கானோ அவன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. அப்படின்றதுனால மேபி ஒரு பெட்டர் கண்டஸ்டண்ட்டாக பிக் பாஸ் ரிவ்யூவராக ஒருத்தன் வந்து அனுப்பியிருக்கலாம். அது என்ன கூட அனுப்பியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நடப்போம், ஏறுவோம், ஓடுவோம், ஆடுவோம், பாடுவோம், மிமிக்ரி பண்ணுவோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட குவாலிட்டிஸ் நமக்குள்ளே இருக்கிறதுனால maybe Bigg Boss review consider பண்ணுறப்போ 1 to 7 season உருட்டிட்டு இருக்காருல்ல ரவீந்தர், 1 to season 7 season நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அது கூட நம்ம பண்ணியிருக்கலாம். பட் பிக் பாஸ் நேரம் சரியில்லை அப்படின்றதுனால ஃபேட்மேன் தான். பட் இவன் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறேன்னு சொல்லி போயிட்டு நிறைய கேம்ஸ்லாம் வந்து ஆடுறதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சார் ரிவ்யூவராக அப்படிங்கிறது அஸ் ரிவ்யூவர் அங்கே தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஓகேவா? இது ஒன்று. அடுத்து ஓட்டிங் பொறுத்த வரைக்குங்க சௌந்தர்யா முதல் இடத்துல சும்மா நங்கூர மாதிரி உட்காந்துட்டாங்க. 13,000 ஓட்டு. அந்த மாதிரிலாம் எவனும் வாங்கலை. பட் சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதுக்கு மேலே விஷயம். சரியா? பட் கொஞ்சம் கொஞ்சம் போக போக அவங்க ஆடுவாங்க நினைக்கிறேன். ஏன்னா முத வாரமே வந்து அப்படியே அடிச்சு தூக்கி ஏ நான் தாண்டா பெரிய கெத்து அப்படின்ற மாதிரிலாம் ஆடணுன்ற ஒரு அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து முத்துக்குமரன் 20%, 11,000 ஓட்டு. ஸோ அவர் நிறைய பேசுகிறாருங்க, கொஞ்சம் ஃபன் இருக்குது அவர் பேசுறதுல, கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கார் மனுஷன் அப்படின்றதுனால ஓகே தான். அடுத்து ஜாக்குலின் கொஞ்சம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தரோட முன்னாடி வந்துட்டாங்க. Because she is somewhat trying to play, ஏதோ ஒன்று பண்ணணும்டா நம்ம அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. So that is good. அடுத்து ரவீந்தர் பொறுத்த வரைக்கும் 7,800 வாக்குகள். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக தான் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அருண் அடுத்த இடத்துல வந்து இருக்காரு 7,700. இப்போ ரஞ்சித் வந்து ரொம்ப கீழே இருக்காரு. ஸோ ஹெல்த் இஷ்யூனால வெளியே போகணும்னா அது ரவீந்தர், ரஞ்சித் தப்பிச்சிருவார். இல்லை ஹெல்த் இஷ்யூ நல்லா ஆயிடுச்சு, ரவீந்தருக்கு வந்து ஃப்ராக்சர்லாம் இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ரஞ்சித் வந்து பலிகடா ஆயிடுவார் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இந்த ஓட்டிங் பார்க்கும்பொழுது நமக்கு தெரிந்த அப்டேட். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னாடி வெயிட் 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 வெயிட், ஓகேங்களா? அதாவது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ரிவ்யூவரு இதெல்லாம் தாண்டி 6ல் தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ரஞ்சித் ரவீந்திரன் தான் இந்த சீசனை. அவங்க ரெண்டு எலிமினேட் ஆன பிறகு தான் மேபி அந்த ஏஆர்எம் கான்செப்ட் வந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம்.